ஆதியாகமம் 12:2. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த உலகத்தில் இருக்கிற பெற்றோரே, என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவனுக்கு பெஸ்டானது தான் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது, இந்த உலகத்தையே படைத்து உங்கள் தாயின் கருவில் நீங்கள் உருவாகிறதற்கு முன்பாகவே உங்களை அறிந்த தேவன் நீங்கள் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பாரு. ஆபிரகாம் மாதிரி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விட வேண்டியவைகளை விட்டு அவருடைய சத்தத்திற்கு அப்படியே சரண்டர் பண்ணும்போது அவர் சொன்ன நல் வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். ஏசப்பா கிட்ட நம்ம கிருபை கேட்க போறோம். ஏசப்பா, என்னால் உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ முடியல, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. விட வேண்டியவைகளை விட்டு உங்க பாதத்துல என்னை நான் சரண்டர் பண்றேன், உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. ஏசப்பா அதுக்கேற்ற கிருபைகளை உங்களுக்கு தராங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமேன்.